உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அவர்களை வர்த்திக்க பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, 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 இடராத செம்மையான வழியிலே நடக்க பண்ணுவேன். நடக்க பண்ணு, நடக்க பண்ணு, நடக்க பண்ணு. கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணைய நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். நல்லா இருக்கிறீங்களா? ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய வார்த்தையை விசேஷித்த வார்த்தையாக கேட்டு அதை பிடிச்சிக்கிட்டு போராடி ஜெபித்து ஆண்டவர் சமூகத்தில் நிறைவான ஆசீர்வாதங்களை பெற்றுட்டு வருவீங்கன்னு சொல்லி கர்த்தருக்குள் நம்புகிறேன். இந்த நாளிலே கூட கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் முப்பத்தி ஓராம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தில் நடுவில் இவ்வாறாக சொல்லப்படுகிறது, இடராத செம்மையான வழியிலே நடக்க பண்ணுவேன் அப்படின்னு கர்த்தர் சொல்லுகிறார். நடக்க பண்ணுவேன், செம்மையான வழியில நடக்க பண்ணுவேன். அந்த செம்மையான வழியில எப்படி இருக்குமா? இடரல் இருக்காது, இடராது. இடராதபடி, இடராதபடிக்கு செம்மையான வழியிலே கர்த்தர் நடக்க பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு அருமையான தேவ ஜனமே, இன்றைக்கு நம்முடைய வழி செம்மையான வழியா இருக்கிறதா? நடக்கிற வழி செம்மையான வழியிலே இடராதபடி நடக்க பண்ணுகிறவர் நம்முடைய ஆண்டவர். ஆமாம், வழி தெரியாத இடத்துல இன்னைக்கு வழி பார்க்கறதுக்காக நம்ம கூகுள் மேப்பை என்ன செய்கிறாங்க, பயன்படுத்துகிறாங்க. அப்படி தானே? கடந்த நாட்களில் தொலைக்காட்சியில் ஒன்று இதை பார்த்தேன்னா, அந்த மேப்பை போட்டு ஒருத்தங்க பிரயாணப்பட்டு போய் கடைசியில் கேரளாவில் கடைசியில் ட மலையில் ஒரு பள்ளத்தில் போய் கொண்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் ரிவர்ஸும் வர முடியாது. கயிறை கட்டி தான் அடுத்த நாள் அவங்க வண்டி விட்டுட்டே போயிட்டாங்க. நைட்டு போயிட்டு திரும்ப அடுத்த நாள் வந்து கயிறை கட்டி வெளியே இழுத்தாங்க. வழி நடக்க பண்ணுகிறது செம்மையான வழியில் நடக்க பண்ணாமல் ஏதோ ஒரு வழியை காட்டுகிற இந்த காலகட்டத்துக்குள்ள நம்ம இருக்கிறோம். எனக்கு அருமையான தேவஜனமே, நம்முடைய ஆண்டவர் வழி நடக்க பண்ணுகிறவர்.
அது எப்படிப்பட்ட வழியில நடக்க பண்ணுவார்? வசனம் சொல்லுகிறது, செம்மையான வழியிலே நடக்க பண்ணுகிறவர். அவர் ஒரு வழியில நடக்க பண்ணுவாரேயானால் அது செம்மையான, அதாவது சரியான வழியாக இருக்கும், சரியான வழியாக இருக்கும். அந்த வழியில நடந்தா இடற மாட்டோம், இடற மாட்டோம், தவறான வழிக்கு செல்ல மாட்டோம். வழியில இடறல்களும் வராதபடி கர்த்தர் பாதுகாப்பார். இடராத செம்மையான வழியிலே நடக்க பண்ணுவேன் என்று சொல்லுகிற ஆண்டவர் உங்களை இன்னைக்கு நடக்க பண்ண போகிறார். உங்களுடைய படிப்பு காரியத்தில் செம்மையான வழியில நடக்க பண்ணுவார். மேற்படிப்பு காரியத்தில் செம்மையான வழியில இடராதபடி கர்த்தர் நடக்க பண்ணுவார். உங்களுடைய தொழிலில் கரெக்டான வழியில நடத்துவார். உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையை கரெக்டான வழியில நடத்துவார். எனக்கு அருமையான தேவ ஜனமே, என்ன காரியத்தில் வழி நடத்துதல் இல்லாமல் இருக்கிறீங்களா? இங்க வசனத்துல சொல்லி பார்க்கிறோம், யாரை இடராதபடிக்கு செம்மையான வழியிலே நடக்க பண்ணுவார் என்று சொன்னால், வசனத்தில் ஆரம்பத்தில் சொல்லப்படுகிறது, அழுகையோடும் விண்ணப்பத்தோடும் வருவார்கள். யாரெல்லாம் கண்ணீரோடு விண்ணப்பத்தோடு வர்றீங்களோ அவர்களைத்தான் இடராத செம்மையான வழியிலே நடக்க பண்ணுவார். வாழ்க்கையில கண்ணீர் பெருகி இருக்குதுல்ல, இன்னைக்கு நீங்க ஏசப்பாட்ட வர போறீங்க. இன்னும் இந்த வசனத்துல கடைசியில சொல்லப்படுகிறது, அது எப்படி என்று சொல்லி பார்க்கும் பொழுது, நான் பிதாவாய் இருக்கிறேன் அப்படின்னு சொல்றார். யாருக்கு அவர் பிதாவாய் இருக்கிறாரோ அவர்களைத்தான் அழுகையோடும் விண்ணப்பத்தோடும் வரும் பொழுது செவ்வையான வழியில நடக்க பண்ணுவார். உங்கள் பிதா யார்? பிதான்னு அப்பா, சரியா? உலக பிரகாரமாக பெற்றோர்கள் இருக்கிறாங்க, ஆனால் உங்க எல் நம்ம எல்லாருக்கும் தகப்பனாக பிதாவானவர் இருக்கிறார். இந்த கர்த்தரை நம்ம தெய்வமாக கொண்டிருக்கிறோமா? அவரை நம்முடைய வாழ்க்கையில சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டிருக்கிறோமா? அப்படின்னா உங்களுக்கும் எனக்கும் பிதாவாக அவர் இருக்கிறார். அவர் பிதாவாக இருக்கும் பொழுது, அவர் தகப்பனாக இருக்கும் பொழுது, நீங்க அழுகையோடும் விண்ணப்பத்தோடும் வருகிற வேளையில அவர் உங்கள் கால்கள் இடராதபடிக்கு செம்மையான வழியிலே நடத்துவார். எனக்கு அருமையான தேவஜனமே, வாழ்க்கையில கவலை கண்ணீர் பெருகிற வேளையில நாம கர்த்தரை சார்ந்திருப்போமேயானால், கர்த்தரை தெய்வமாக கொண்டிருக்கிற ஜனம் பாக்கியம் உள்ளது என்ற வார்த்தையின்படி அவரை நம்முடைய பிதாவாக, தகப்பனாக, அப்பாவாக நம்முடைய ஆண்டவரை நம்ம வைத்திருப்போமேயானால், அவர் நம்ம அழுகையோடு விண்ணப்பத்தோடு வரும்பொழுது நம்மளை அப்படியே அளவிட்டுறாம நம்ம நம்மளை அழகா இடராதபடிக்கு செம்மையான வழியிலே நடக்க பண்ணுவார். வழி தெரியாம வாழ்க்கையிலே விழிப்பிதுங்கி இருக்கிற தேவ பிள்ளையே, உனக்கும் எனக்கும் வழிகாட்ட என் இயேசுவானவர் போதுமானவராய் இருக்கிறார். அவர் வழி நடத்துவாரேயானால் செம்மையான வழியிலே நடத்துவார். அவர் வழி நடத்துவாரேயானால் இடராதபடிக்கு வழி நடத்துவார். அப்படிப்பட்ட கிருபையை கர்த்தர் உங்களுக்கு தருவாராக. பிரியமானவர்களே, இந்த நிஜம் தொலைக்காட்சியில் இந்த விசேஷித்த வார்த்தை ஒவ்வொரு நாளும் இரவு பதினோரு மணிக்கு அப்லோட் பண்ணப்படுகிறது யூடியூப்பில். தொலைக்காட்சியில் இரவு பன்னிரெண்டு மணியிலிருந்து ஒரு மணி நேரத்துக்கு ஒரு முறை ஒளிபரப்பு செய்யப்படுகிறது. இது நீங்கள் பார்க்குறது மாத்திரமல்ல, குறைந்தது உங்களுடைய நண்பர்கள் பத்து பேருக்காவது இந்த விசேஷித்த வார்த்தையை யூடியூப்லேருந்து நீங்கள் அவங்களுக்கு ஷேர் பண்ணி கொடுங்க, ஃபார்வர்ட் பண்ணி கொடுங்க. அவர்களும் இந்த வார்த்தையை விசுவாசித்து இந்த வார்த்தையை பிடித்து கொண்டு ஜெபித்து வாழ்வில நிறைவான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கு நீங்கள் இந்த காரியத்தை செய்யுங்க. சரியா? இதுவரைக்கும் நம்முடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இன்றைக்கி உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அநேகருக்கு பிரயோஜனமாக இதை ஃபார்வர்ட் பண்ணி கொடுங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த ஆண்டவரே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளிலேயும் கூட ஆண்டவரே, இடராதபடிக்கு செம்மையான வழியில நடக்க பண்ணுவேன் என்ற வார்த்தையின்படி இந்த வ இந்த வழி தெரியாதபடி வாழ்க்கையில விழிப்பிதுங்கி நிற்கிற பிள்ளைகளை செம்மையான வழியில நீங்க நடக்க போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். யாரெல்லாம் கண்ணீரோடும் அழுகையோடும் விண்ணப்பத்தோடும் உம்முடைய சமூகத்தில் வர்றாங்களோ, யாரெல்லாம் உம்மை தெய்வமாக கொண்டிருக்கிறார்களோ, உம்முடைய பிள்ளையாக யாரெல்லாம் இருக்கிறார்களோ, உம்மை தகப்பனாக வைத்து பிள்ளையாக வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளையுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய கண்ணீரோடு விண்ணப்பத்தோடு வருகிற வேளையில பிள்ளைகளை நீங்க செவ்வையான வழியில செம்மையான வழியில இடராதபடிக்கு நீங்க நடக்க பண்ண போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். என்னென்ன தேவைகளோடு கூட இருக்கிறாங்களோ அத்தனை தேவைகளையும் சந்தித்து செம்மையான வழியில பிள்ளைகளை நீங்க நடத்துவீராக. தொழில் காரியங்களில, படிப்பு காரியங்களில, வேலைவாய்ப்பு காரியங்களில, குடும்ப காரியங்களில ஆண்டவரே, எதிர்கால வாழ்க்கை காரியங்களில பிள்ளைகளை செம்மையா நடக்க பண்ணுங்க ஆண்டவரே, செம்மையான வழியிலே நடக்க பண்ணுங்க ஆண்டவரே. பிள்ளையுடைய கால்கள் இடரக்கூடாது ஆண்டவரே, எங்கேயும் ஆண்டவரே சறுக்கல்கள் வரக்கூடாது ஆண்டவரே. பிள்ளைகளை நீங்க வழி நடத்த போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் பிள்ளைகளை நீங்க செம்மையான வழியில, கரெக்டான வழியில, சரியான வழியில இடராதபடி நீங்க நடத்த போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய கரத்திலே தாழ்த்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, நீங்க அவரை பிதாவாக கொண்டிருங்கள். நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை தெய்வமாக கொண்டிருக்கிற உங்கள் வாழ்க்கையில உங்களை செம்மையான வழியில இடராதபடி கர்த்தர் நடத்துவார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.
வாக்குரைத்தவர் இன்றும் என்றும் மாறிடார். என் ஏக்கம் அறிந்தவர், எனக்கெல்லாம் அவர்தானே. வாக்குரைத்தவர் இன்றும் என்றும் மாறிடார். என் ஏக்கம் அறிந்தவர், எனக்கெல்லாம் அவர்தானே.